என் அன்பு பிள்ளையே, இன்று உன் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை பற்றி நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடத்திலே ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கின்றார்கள். அந்த வேண்டுதலை பற்றி உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நீ நினைக்கலாம், அப்பனே, என்னுடைய துணை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியே சொல்ல துணிந்து விட்டாய் என்றும் நீ கேட்கலாம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாட்களும் அது ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி நீ நன்றாக தெரிந்து கொண்டால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். அதன் காரணமாகத்தான் நான் உன்னிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அதன் காரணமாக உடனே உன் வாழ்க்கை துணையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடிப்பானது குறைவது போன்று ஒரு எண்ணம் வரும். அது மட்டுமல்ல, ஏன் தான் இந்த வாழ்க்கை நம்மை இப்படி பாடாய்படுத்துகிறது என்ற எண்ணமும் உனக்கு அதிகமாக வருகிறது அல்லவா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றது. சில நாட்கள் எல்லாமே நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை இப்படித்தான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றாய். அதுவே சில நேரங்களில் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டது என்றால், ஐயோ, இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், இதை விட்டு விலகிச் சென்று விட வேண்டும் என்றும் உன்னுடைய மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு, அதுவும் உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும் பொழுது என்ன கஷ்டம் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள நீ பழக வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டம் வந்தால் இந்த வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும், சந்தோஷம் வந்தால் இந்த வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். கஷ்டம் வருவது எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு அங்கம்தான் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது.
ஒரு நாள் நமக்கு கஷ்டம் வந்து விட்டது என்பதற்காக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இப்படியேதான் இருக்கும், கஷ்டமாகவே முடிந்துவிடும் என்று நினைக்கக்கூடாது. என் தங்கமே, உன்னுடைய இந்த எதிர்மறையான எண்ணங்கள் தான் இந்த அப்பனை உன்னிடத்தில் உன் வாழ்க்கை துணையின் ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இங்கு இருக்கின்றவர்கள் எல்லோரும் ஒருவருடைய மனதினை பார்ப்பது கிடையாது. யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதும் கிடையாது. மாறாக அந்த சூழ்நிலையில் அங்கு என்ன நடக்கிறதோ அதை வைத்து அவர்கள் யார் என்பதை அவர்களாகவே கற்பனையில் தீர்மானித்து விடுகிறார்கள். உண்மையில் சில நல்ல குணங்கள் கொண்டவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக கெட்டவர்களாக உனக்கு தெரிவார்கள். அது மட்டுமல்ல, கெட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உனக்கு நல்லதை செய்திருப்பார்கள். அதையும் நீ நல்லவர்கள் என்று நம்பிவிடக்கூடாது அல்லவா? எப்பொழுதுமே நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஆராய்ந்து சிந்தித்து பார்த்துதான் முடிவுகள் எடுக்க வேண்டுமே தவிர கண்ணால் காண்பதையெல்லாம் உண்மை என்று நாம் நம்பிவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் உனக்கு நடக்கும் பொழுது மிகவும் வேதனையை கொடுத்திருக்கிறது என்பதை இந்த அப்பன் நான் அறிவேன். என் தங்க பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் முதலில் நீ கடந்து வர பழக வேண்டும். இப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உன் மனதில் குழப்பிக் கொண்டிருப்பதாலோ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை துணையும் சிறிது மனவேதனையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்று அப்பன் உன்னிடத்திலே சொல்லிவிடுகிறேன். நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கை துணையை நினைத்து கொண்டு நிச்சயமாக கேள். இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கை துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? அப்பனே கருப்பண்ணசாமி, நான் இந்த வாழ்க்கையை நன்றாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மிகப்பெரிய கனவு ஒன்று இருக்கிறது. என்னுடைய கனவு பலிக்கப் போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ தவறான விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்துவிட்டது. இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியாமல்தான் நான் தவித்து நின்று கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் கடந்து வருவதற்கு என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு பக்க பலமாக இருக்கிறார்கள். அவர்கள் இல்லை என்றால் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது. அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால்தான் நான் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கின்றேன்.
இந்த குடும்பத்திற்காக என் வாழ்க்கை துணைப்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நான் அறிவேன். அவர்களுக்கு என்னால் முடிந்த ஏதாவது சிறு உதவியை செய்ய வேண்டும் என்றுதான் நானும் சில விஷயங்களை செய்கிறேன். அது என்னுடைய வாழ்க்கை துணைக்கு சில சமயங்களில் தவறாக தெரிகின்றது. அப்போது ஏற்படுகின்ற கருத்து வேறுபாடுகளினால் சில பிரிவினைகளும் அவ்வப்பொழுது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவர்கள் எப்படி என்னிடத்தில் முரண்டு பிடிக்கின்றார்களோ அதுபோலவே பிடிவாதத்தோடும் கோபத்தோடும் இருப்பது போல நடித்து கொண்டிருக்கிறேன். எங்கே நான் கோபப்படாமல் சென்று விட்டால் எனக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நானும் அவர்களிடத்தில் கோபப்பட்டது போலவே நடித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்களின் கோபங்கள் நியாயமற்றதாக இருக்கிறது. என்னை புரிந்து கொள்வதில் அவர்களுக்கு சிரமங்கள் ஏற்படுகிறது. நான் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கிறேன். அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நான் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று மனதளவில் தானாகவே நினைத்து கொண்டு அங்கே வேதனைப்படுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நானாக அவர்களிடத்தில் சென்று அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட ஏனோ அதுவும் நடக்க முடியாமல் போய்விடுகிறது. நானோ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். என் அப்பனே, இந்த வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை என்னால் பெற முடியவில்லை. சில நேரங்கள் கிடைக்கின்ற சந்தோஷம் கூட சில சமயங்கள் இப்படி நடப்பதனால் என் வாழ்க்கையே வெறுத்துவிடும் போல தோன்றுகிறது. இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், மனநிறைவாக வாழ வேண்டும். அப்பனே கருப்பா, அதற்கு நீங்கள்தான் துணையாக இருக்க வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னது. என் அன்பு பிள்ளையே, சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்காவிட்டாலும் மனநிறைவான வாழ்க்கையைத்தான் எல்லோரும் இங்கே தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் இருவருக்கும் இந்த கருப்பன் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றி கொடுக்கத்தான் போகிறேன். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நீ மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள். என் தங்கமே, உன்மேல் எந்த குறையும் இல்லை. உன்னை பற்றிய நிறைவான எண்ணங்கள் மட்டுமே அவர்கள் மனதில் இருக்கிறது. இந்த வாழ்க்கை என்பது ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதும் விட்டு கொடுத்து போவதிலும் தான் வாழ்க்கை முழுமையடையுமே தவிர ஒரு நாளும் தானாகவே ஒருவரை பற்றிய எதிர்மறையான எண்ணங்களை மனதில் வளர்த்து கொண்டே போனால் அதிகமான பிரிவினைகள்தான் வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் ஒரு அடி கூட தள்ளி நிற்கக்கூடாது. இருவரும் அதை சேர்ந்தே கடக்க வேண்டும். என் அன்பு குழந்தைகளே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயத்தில் முக்கியமானது என்ன தெரியுமா? உன்னிடத்தில் அவர்கள் கோபங்கள் கொண்டாலும் மனதை எப்பொழுதுமே நல்ல எண்ணங்களோடும் குடும்பத்திற்கு எது அவசியமோ அதை மட்டுமே மனதில் வைத்து கொண்டு செயல்படுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த அளவிற்கு அன்போடு அவர்கள் மீது இருக்கின்றாயோ அதே அளவிற்கு அவர்களுக்கும் அங்கே அன்பு இருக்கிறது. இதையெல்லாம் நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் நிச்சயமாக உனக்கு வேண்டுமென்றால் அதற்கும் அவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். என் செல்ல குழந்தைகள் இருவரும் உங்களுடைய மனநிலையை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதன் மூலமே இதற்கான பிரச்சனைகளை எல்லாம் நீங்களாகவே தீர்த்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, முதலில் குறை சொல்வதை விட்டுவிட்டு உங்களுடைய கண்களில் குறைகள் ஏதும் தென்பட்டால் கூட அதை திரை போட்டு கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கையில் தவறுகள் செய்யாதவர்கள் யாரும் இல்லை. தவறுகளை தவறு என்று எப்படி சுட்டி காட்ட வேண்டுமோ, எப்படி அவர்களிடத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து மீண்டும் அந்த தவறை செய்யாமல் இருக்க முடியுமோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர குறையை வெளிப்படையாக சொல்லி அதையே மீண்டும் மீண்டும் குத்தி குத்தி காட்டி கொண்டிருந்தால் அது பெரியதாக வளர்ந்து செல்லுமே தவிர ஒரு நாளும் குறைந்து விடாது. அது மட்டுமல்ல, நம்பிக்கை என்பது உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை ஒரு முறை இழந்து விட்டால் மீண்டும் பெறுவது மிகவும் கடினம். அதனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இருவரும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் பிரச்சனைகளை வளர்த்து கொண்டு செல்லக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்தது போலவே நிச்சயமாக இனிமையாக மாறும். என் அன்பு குழந்தைகளே, அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அளவற்ற அன்பினை கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சிறு சிறு துன்பங்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையை நீங்கள் வெறுத்து விடக்கூடாது. சற்று பொறுமையாக கடந்து செல்ல வேண்டும். அவர்களுக்கும் சரியான நேரத்தை ஒதுக்கி ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து உணரச் செய்யுங்கள். நீங்கள் நல்லதையே நினைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.